ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சார் இல்லத்துக்கு தான். இன்னைக்கு மிக முக்கியமான தகவல் உங்களுக்காக கேட்டு சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோகுலாஷ்டமி. கோகுலாஷ்டமியின் சிறப்புகள் என்ன, நம்ம எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தி சாயி நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நான் மக்கள்கிட்ட சொன்ன மாதிரி கோகுலாஷ்டமியின் சிறப்புகள் என்ன, எப்படி வழிபடுறது?
அதாவதுமா, கோகுல அஷ்டமி அப்படின்னாலே நமக்கு எல்லாருமே கிருஷ்ணன் மேலதான் ஞாபகம் வரும். கிருஷ்ண அவதாரத்தினுடைய மைய கருத்தே மனத்தெளிவு தான். கிருஷ்ண அவதாரத்தினுடைய மைய கருத்தே என்ன?
மனத்தெளிவு.
மனத்தெளிவு. அந்த மனத்தெளிவு எதில் ஒருவருக்கு இருக்கும் என்றால் மகிழ்ச்சியில் இருக்கிறது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய மனமகிழ்ச்சி தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நமக்கு கிருஷ்ண பரமாத்மா உணர்த்தி இருக்கிறார். அதில் ஒன்று உணவு, மற்றொன்று பெண், இன்ன ஒன்று இசை. இப்போ ஒரு பூமினா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூன்றில் இருக்கக்கூடிய தெளிவினுடைய அடிப்படையை நமக்கு சரியாக வழிநடத்தி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய இதிகாசத்தினுடைய தன்மையே இதில் தான் என்ன பண்ணியிருக்கிறது, அடங்கி இருக்கிறது.
பெண்ணாசை பொன்னாசை. ஆமாம், அடங்கியிருக்கு.
இந்த கிருஷ்ண அவதாரத்தை ஒரு யாதவ குலத்தில் தோன்றி கிருஷ்ணன் என்ன பண்றார் அப்படின்னா அவதாரம் செய்கிறார். இதனுடைய மிக முக்கியமான அடிப்படை என்னன்னா, அவர் பிறந்த ரோஹிணி நட்சத்திரத்தினுடைய ரகசியத்தை நாம முதல்ல நன்றாக தெரிந்து கொள்ளணும்.
ம்
பொதுவா ரோஹிணி அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு வந்து உச்சமடைகிற நட்சத்திரம், செல்வ வசியம் உருவாகிற நட்சத்திரம்.
ம்
ராகு எங்க உச்சமடைகிறார்னா வாயில. ராகு எங்க உச்சமடைகிறார்?
வாயில.
வாயில. அப்ப என்னன்னா இந்த உணவு பொருள், வெண்ணெய், இது எல்லாமே ராகுவை வந்து பரிகாரம் செய்யக்கூடிய பொருட்கள். ஆகையினால இந்த பால், வெண்ணெய், வெள்ளை நிற அத்தனை பொருளும் கிருஷ்ணனுக்கு நாம வந்து நெய்வேத்தியம் செய்கின்ற பொழுது செல்வ வளம் உறுதியாக கிடைக்கும் என்று பொருள். பொதுவா அதிகப்படியான மகிழ்ச்சி ஒரு வீட்டில் இருக்கணும்னா அங்க கிருஷ்ணர் வழிபாடு தேவை. அதனால தான் எந்த வீட்டில் குழந்தை இருக்கிறதோ அது தெய்வத்திற்கு சமமானது.
சமம்.
அந்த குழந்தையவே கிருஷ்ணனாக மாற்றி அது செய்யக்கூடிய குறும்புகளை அனைத்தையும் ரசித்து அதில் வந்து பேரானந்தத்தை அடைகிறத நம்மளுடைய பெற்றோர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க.
பார்ப்பாங்க.
அப்போ இந்த கிருஷ்ணா, இந்த குறிப்பா அந்த கோகுலாஷ்டமியும் கிருஷ்ண ஜெயந்தியும் கிட்டத்தட்ட மகிழ்ச்சியை நிறைவாக தருவதற்கும் உடலும் மனமும் கர்மத்தால் ஏற்பட்ட துன்ப நிலையிலிருந்து விலகுவதற்கும் இறைவனை வேண்டி வழிபடக்கூடிய ஒரு நாள் தான் இந்த கோகுல அஷ்டமி.
அஷ்டமி.
அதுல குறிப்பிட்ட ஒரு விஷயம், கிருஷ்ணன் வந்து ஆடை இல்லாமல் இருக்கக்கூடிய குட்டி குழந்தையினுடைய வடிவம் இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் குறிப்பா அது வெள்ளியில இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
வெள்ளி குட்டி கிருஷ்ணரா
வெள்ளி குட்டி கிருஷ்ணன், யார் வீட்டுல வெள்ளி குட்டி கிருஷ்ணன் இருக்கோ அங்க செல்வத்திற்கு எப்போதுமே குறைவு இருக்காது. அந்த கிருஷ்ணன் வந்து ஊர்ந்து வரக்கூடிய அமைப்புல இருக்கணும். எப்படி இருக்கணும்?
ஊர்ந்து வர மாதிரி.
ஊர்ந்து வரக்கூடிய அமைப்புல ஒரு கை தூக்கி ஒரு கால் தூக்கி நடக்கிற மாதிரி இருப்பார். அந்த மாதிரி கிருஷ்ணனுக்கு வந்து எப்போதுமே செல்வ வளத்தை கொடுப்பதற்கும் வாகன யோகத்தை கொடுப்பதற்கும் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி தரும். ஆகையினால இப்ப முடியாது, முடியுன்றவங்க குட்டி கிருஷ்ணன் வாங்கிக்கோங்க. முடியாது என்பவர்கள் நிறைய கிருஷ்ணர் சிலைகள் களிமண்ணால் செய்யப்பட்டு வைக்கும், அதை தாராளமா என்ன பண்ணிக்கலாம்னா வாங்கிக்கலாம்.
ஆமாம், வாங்கிக்கலாம்.
அதுல எந்த தவறுமே கிடையாது. அடுத்து கிருஷ்ண கோகுலாஷ்டமியினுடைய மிக முக்கியமான விஷயமே பாடல், உணவு, அதை பகிர்ந்து கொடுப்பது தான் இதனுடைய யதார்த்தமே. அதுல என்ன உணவுகள் நிறைய இருக்கணும்னா பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் நிறைய இருக்கணும்.
ம்
இப்போ பால் சம்பந்தப்பட்ட உணவுகள் என்னன்னா, முதல்ல இந்த கோகுலாஷ்டமியில என்னன்னா பாலை நல்லா கொதிக்க விடணும்.
ம்
பாலை நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுல ஆடை படரும் தெரியுமா, அதை எடுத்து வச்சுக்கிட்டே வரணும்.
ஆமாம். ம்
அதுல வந்து ஏலக்காயும் குங்குமப்பூவும் போட்டு கல்கண்டு போடணும்.
ம்
இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும் பொழுது, ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணும் பொழுது அது ஒரு நல்ல உணவு பதார்த்தம். இது வந்து கிருஷ்ணனுக்கு மிக பிடித்தது.
ம் பிடித்தது. ம்
ஸோ இது வந்து ஒரு நெய்வேத்தியம். அதற்கு அடுத்தபடியாக சுண்ட காய்ச்சிய பாலில் பாதாம், முந்திரி, பிஸ்தா இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பவுடரா இல்லாம ரெண்டு மூணாக நெய்யில் வறுத்து அந்த பாலில் போட்டு கல்கண்டு போட்டு வைப்பது இரண்டாவது நெய்வேத்தியம். மூன்றாவது நெய்வேத்தியம் என்ன அப்படின்னா வெண்ணெய். இந்த வெண்ணெய் வந்து கிருஷ்ணனுக்கு மிகவும் உகந்தது.
பிடிச்சது.
நீங்கள் வாங்கக்கூடிய கிருஷ்ணனுடைய சிலையில் கண்டிப்பா வாயில நீங்க என்ன பண்ணணும், வெண்ணெய் பூச வேண்டும், கைகளில் வெண்ணெய் கொடுக்க வேண்டும்.
வாயில வெ வெண்ணெய் தடவி விடணும்.
இது மூன்றாவது கட்ட விஷயம். அதற்கப்புறம் சீடை, தட்டை, முறுக்கு இது எல்லாமே என்ன பண்ணணும்னா இதுல நெய்வேத்தியமாக வைக்க வேண்டியது அவசியம்.
முறுக்கு
அதிலும் குறிப்பா இந்த பால் ஆடை நெய்வேத்தியம் இருக்கு இல்லையா, அதை தான் முதன்மை நெய்வேத்தியமாக கிருஷ்ணருக்கு என்ன பண்ணணும், வைக்க வேண்டியது அவசியம்.
கொடுக்கணும்.
இதை வீட்டில் யாராவது குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு கிருஷ்ணருடைய வேடமிட்டு அவர்களுக்கு இந்த உணவை கிருஷ்ணனுக்கு படைத்ததற்கு பின்பு முதலில் கொடுக்கும் பொழுது அந்த வீடு செல்வ வளத்தில் சிறப்பாக இருக்கும்.
ம் இருக்கும்.
அதே போல கிருஷ்ணனுக்கு வந்து பாதம் வரைந்து அவர் வீட்டுக்கு வரக்கூடிய வழிபாட்டையும் இந்த நாள்ல என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க.
பண்ணுவாங்க.
ஆகையினால் கிருஷ்ணருடைய பாதத்தை வாசற்படியிலிருந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பது போன்று தாராளமாக செய்யலாம். அது மிக மிக நன்மை. கிருஷ்ணரை வரவேற்பறையில் வைப்பது மிக மிக சிறப்பு. இந்த வழிபாட்டை பூஜரையில பண்றதை விட வரவேற்பறையில பண்ணணும்.
வரவேற்பறையில பண்ணா சிறப்பு.
குறைந்தது இந்த கோகுலாஷ்டமிக்கு ஒரு பதினோரு நபருக்காவது அன்னதானம் அளிக்கணும். அந்த அன்னதானத்துல நான் சொல்லியிருக்கக்கூடிய அத்தனை நைவேத்திய பொருளும் என்ன பண்ணணும், இருக்கணும்.
இருக்கணும் கண்டிப்பா.
இதை வைக்கும் பொழுது செல்வ வளம் என்பது அந்த வீட்டுல உறுதி. புரியுதுங்களா? அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணனுக்கு மிகவும் பிடித்தது இசை. இசை பிடிக்கும், நடனம் பிடிக்கும் இல்லையா? ஆகையினால கோபியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெண்களாக இருப்பவர்கள் கோலாட்டம், புரியுதுங்களா? கோலாட்டம் அவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடித்த விஷயம்.
பிடிச்சது.
அல்லது கிராமப்புறங்கள்ல இருப்பவர்கள் கும்மி அடித்தல், அல்லது தாலாட்டு பாடி கிருஷ்ணனுடைய பாடல்களை பாடுதல், இதையெல்லாம் அந்த நேரத்தில் பண்ணுவது ரொம்ப நல்லது. நிறைய பெண்கள் கூச்சப்படுவாங்க.
ஆமா.
ஆனா உண்மை என்னன்னா கிருஷ்ணனை பாடலாலும் ஆடலாலும் இசையாலும் நாம வர்ணிக்கிறதுல தான் அவருடைய சந்தோஷமே இருக்கிறது.
இருக்கு. ம்.
ஆகையினால ஒரு குழந்தையை எப்படியெல்லாம் நாம் தாராட்டி சீராட்டி பாடுவோமோ அதையெல்லாம் ஒரு கூட்டு பிரார்த்தனையாக நாம் இந்த கோகுலாஷ்டமியில என்ன பண்ணணும், செய்யணும்.
பண்ணணும்.
கிருஷ்ணன் இருந்தாலே அங்க நிறைய கோபியர்கள் கூடணும்.
கோபியர்கள் இருக்கணும். ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா அந்த கோபியர்கள் கூடி பாடி அவரை மகிழ்விக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப நம்ம பார்க்கிறவங்களுக்கு எல்லாருமே பண்ணுவாங்களான்னு தெரியாது, பண்ணாத நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களையெல்லாம் வீட்டுக்கு அழைத்து பாடி கோலாட்டம், கும்மி இது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் வீட்டுக்குள் நிகழ்த்தி கிருஷ்ணனை மகிழ்விக்க மிக சிறந்த செல்வவசியம் உண்டுமா. ஏன்னா பெண்கள் எந்த இடத்துல கூடி பிரார்த்தனை நடக்குதோ அந்த இடம் வெற்றி. இதுக்கெல்லாம் கூச்சப்படக்கூடாது. என்னடா வித்தியாசமா பண்றாங்களே, பண்ண சொல்றாங்களே, அது நம்ம மகிழ்ச்சிக்கானது. நமக்கு என்ன தேவையோ, நாம எதுல வெற்றி அடையணுமோ அதை சரியா பண்ணும் பொழுது நாம வெற்றி அடைஞ்சதற்கு பிறகுதான் அதனுடைய ரகசியமே நமக்கு என்ன பண்ணும், தெரிய வரும்.
தெரிய வரும்.
ஆகையினால நல்ல அறுசுவை உணவுகள் வைத்து பெண்களையும் குழந்தைகளையும் மகிழ்விக்க சிறந்த பலன் உண்டு. அதற்கு அடுத்தபடியா இன்னும் ஒரு படி போயிட்டு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் குறைவு இருக்கும். அவர்கள் இந்த கிருஷ்ணனுக்கு வெண்ணெய் சமர்ப்பணம் செய்து அந்த வெண்ணெயை வெறும் வயிற்றில் சாப்பிட அல்லது இரவு தூங்குவதற்கு முன்பு தொடர்ந்து சாப்பிட நன்மை அளிக்கும். இந்த கோகுலாஷ்டமிக்கு வைத்த வெண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து தொடர்ந்து நம்ம என்ன பண்ணணும்னா சாப்பிட்டு வந்தோம்னா குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும்.
சாப்பிட்டுட்டு வந்தோம்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
குழந்தை இல்லாதவர்கள் பானையில் வெண்ணெய் இருக்கு பாத்தீங்களா, அதுல கைவிட்ட மாதிரி ஒரு திருடுற மாதிரி ஒரு சீன் இருக்கும்.
ஆமா, கிருஷ்ணன். ஆமா.
அதை வந்து பாத்தீங்கன்னா வீட்டினுடைய படுக்கறையில் மாட்டி வச்சா கண்டிப்பா குழந்தை பேரு விருதி.
அந்த உரி உரியோட கிருஷ்ணன் இருக்க மாதிரி.
உரி உரியோடு அதுல குறிப்பா கிருஷ்ணன் பானையில கைவிட்டு வெண்ணெய் எடுக்கிற மாதிரி ஒரு கை அவருக்கு பானையில இருக்கணும்.
ஆமா, ஆமா.
அது மாதிரி இருக்கிற படம் குழந்தை பேரை வழங்கும். ஏன் அப்படின்னா அந்த பானையும் யூட்ரஸும் ஒண்ணுதான். அந்த வெண்ணெய் என்பது நீர்க்கட்டி, அதை கிருஷ்ணன் நீக்குகிற போன்ற அமைப்பு, அதை நீக்கி அவர் உள்ள வருவார் என்றது ஐதீகம்.
ஆகையினால வந்து அந்த மாதிரியான தோற்றத்தை தாராளமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பெட்ரூம்லேயே வச்சுக்கலாம், எந்த தப்புமே இல்லை.
மாட்டி வைக்கலாம்.
இதை ஃபாலோ பண்ணும் பொழுது கிருஷ்ணன் மிகப்பெரிய விஷயத்தை உங்களுக்கு வழங்குவார்.
செய்து கொடுப்பார்.
ஆகையினால இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, சிறப்பாக இருப்பீங்கம்மா.
சரி, இப்போ நீங்கள் தோற்றம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு சிறு சந்தேகம்.
ம்
நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னா, புல்லாங்குழல் ஊதக்கூடிய கிருஷ்ணர் படம் வந்து வீட்டில் வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படின்ற சந்தேகம் இருக்குது.
ம் ஓகேம்மா.
அது பற்றி உங்களுடைய கருத்து சார்?
பொதுவாக புல்லாங்குழல் என்பது காற்றின் தத்துவம். புல்லாங்குழல் என்பது என்ன? காற்றின் தத்துவம்.
காற்றின் தத்துவம்,
அதனுடைய சப்தம் காற்றில் இருக்கக்கூடிய துர்சக்திகளை விலக்கும், நல்ல சக்திகளை அழைக்கும். ஆகையினால புல்லாங்குழல் வைத்த கிருஷ்ணன் யாரு ஒருவருடைய வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் துர்சக்தி இருக்காது என்பதுதான் ஐதீகம்.
ஐதீகம். ஓகே.
அந்த சக்திக்கு இப்ப காற்றுல தான் வந்து பாத்தீங்கன்னா துர்ஆன்மாக்கள் வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கும், உடம்பை தேடி யாரை பிடிக்கலாம் யாரை பிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ம் ம்
அது வந்து இந்த இசைக்கு வந்து பயந்து ஓடிடும். ஆகையினால கிருஷ்ணனுடைய இசை என்பது நிறைய அசுரர்களை சம்ஹாரம் செய்தது. ஆகையினால அசுர சக்தியையும் தீய சக்தியையும் விளக்கக்கூடிய தன்மை இந்த புல்லாங்குழலுக்கு உண்டு. ஆகையினால் இதை ஃபாலோ பண்ணினாலே போதுமா.
ஓகே சார், ரொம்ப ஒரு அருமையான தகவல் கிருஷ்ண ஜெயந்திக்காக கொடுத்துருக்கீங்க. நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தினம் தினம் வரணும் அப்படின்னா aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குருஜியுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, நாங்களும் வாஸ்து கற்றுக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைபாடுகளை வந்து எளிமையாக நாங்கள் நீக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்த உங்களுக்காக ரொம்பவே ஸ்பெஷலாக செப்டம்பர் மாதம் நான்காம் தேதியிலிருந்து தொடர்ந்து இருபத்தி நான்கு நாட்கள் வந்து குருஜி வந்து பிரணவ வாஸ்து வகுப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஆன்லைன் வகுப்பு தான். மிக குறைந்த கட்டணத்தில் இந்த வகுப்பு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதை பற்றின முழு விவரங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு என்னென்ன விவரங்கள் வேணுமோ அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.